Border. We are closely monitoring the situation. Uh, three things are clear. One, that Pakistan hosts terrorist organizations and sponsors terrorist activities. Two, it is an old practice of Pakistan to blame its neighbors for its own internal failures. And three, Pakistan is infuriated with Afghanistan exercising sovereignty over its own territories. India remains fully committed to the sovereignty, territorial integrity, and independence of Afghanistan.
இந்திய எல்லையிலிருந்து ராணுவங்களை நகர்த்திக் கொண்டு Afghan எல்லைக்கு செல்லும் பாகிஸ்தான் ராணுவம் எந்த நேரத்திலும் மிகப்பெரிய போர் வெடிக்க வாய்ப்பு, சந்திக்க தயார் என்று தலிபான்கள் அறிவிப்பு. போர் நிற்காது என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் சந்தேகம். காப்பாற்ற ட்ரம்ப் தான் வரவேண்டும் என்று கதறல். உயர் பதவியில் இருக்கும் அதிகாரிகள் தளபதி அசீம் முனீருடன் மோதல். இதன் வெளிப்பாடுதான் உளவுத்துறை தோல்வி என்று முனீர் கதறல். அறிக்கை கேட்டு மிரட்டல். தளபதி அசீம் முனீர் பதவிக்கு ஆபத்தா? பார்க்கலாம் இந்த வீடியோவில். முக்கிய உளவுத்துறை தகவலின்படி தலிபான் படையினர் ஆங்கூர், அட்டா, பஜௌர், குர்ரம், திர், சித்ரால், வசிரிஸ்தான், பஹ்ரம்சாக் மற்றும் சாமன் ஆகிய ஏழு முனைகளிலிருந்து கனரக வாகனங்களில் வந்து பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதலை நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல்கள் எவ்வித தூண்டுதல் இல்லாமலும் மிகச் சிறப்பாக ஒருங்கிணைப்புடன் நடத்தியுள்ளனர். இதனால் பாகிஸ்தான் உளவுத்துறை மற்றும் எல்லை பாதுகாப்பில் பெரும் இடைவெளி ஏற்பட்டுள்ளது. அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தில் பிளவுகள் என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்காவுக்கு சென்று ட்ரம்ப் முன்பு கனிமங்களை காட்டிக்கொண்டு ஒரு இராணுவத்தின் தலைவர் சேல்ஸ்மேன் போல நின்றதை பாகிஸ்தான் இராணுவ உயர் அதிகாரிகள் விரும்பவில்லை என்றே கூறப்படுகிறது. பாகிஸ்தான் இளைஞர்கள் இராணுவத்தில் சேர வேண்டாம் என்று இராணுவத்தினரே வீடியோக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நூற்றி பதினான்கு பாகிஸ்தான் இராணுவ வீரர்களின் உடல்கள் இஸ்லாமாபாத் வந்தடைந்துள்ளன. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் Afghan படையுடன் தூரந்த் எல்லையில் எந்த சண்டையிலும் பாகிஸ்தான் வீரர்கள் உயிரிழக்கவில்லை என கூறி மறுப்பு தெரிவித்து வருகிறது. இந்த அச்சம்தான் பாகிஸ்தான் மக்களை சிந்திக்க வைத்துள்ளது. பல ஆண்டுகளாக பாகிஸ்தான் இரட்டை விளையாட்டை விளையாடி வருகிறது. அதன் எல்லைகளை தாண்டி பயங்கரவாதத்தை வளர்த்தது, தலிபான்களை வளர்த்து அவர்களை கட்டுப்படுத்த முடியும் என்று நினைத்தது. ஒரு காலத்தில் Pakistani இன் பொக்கிஷமாக இருந்தனர் தலிபான்கள். தற்போது துப்பாக்கிகளையும் டாங்கிகளையும் பாகிஸ்தான் பக்கம் திருப்பியுள்ளனர் தலிபான்கள். எல்லை சாவடிகள் வீழ்கின்றன, விமான தளங்கள் எரிகின்றன, வர்த்தகங்கள் மூடப்படுகின்றன. பாகிஸ்தான் ஒரு காலத்தில் தலிபான்களை தங்களது எல்லைகளுக்கு பாதுகாப்பு என்று நினைத்து கொண்டு இருந்தனர். ஆனால் ஏன் தற்போது Pakistan உக்கு எதிராக தலிபான்கள் மாறி இருக்கின்றனர் என்றால், அமெரிக்காவுடன் கைகோர்த்து கொண்டு ஆசியாவில் உளவாளியாக பாகிஸ்தான் நடந்து கொள்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்குள் விமான தாக்குதல் நடத்தியது. அதன் இலக்கு எல்லையில் இருக்கும் தேரிக்கி தலிபான் பாகிஸ்தான் என்று கூறியது பாகிஸ்தான். ஆனால் அந்த தாக்குதல்களால் பாகிஸ்தான் தனது இராணுவ வீரர்களை இழந்தது, நிலங்களையும் இழந்தது. தலிபான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சியை பிடித்ததில் இருந்து தேரிக்கி தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினர் பாகிஸ்தான் மீது சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். காபூல் பயங்கரவாதிகளை ஒழிக்கிறோம் என்று இஸ்லாமாபாத் கூறுகிறது. பாகிஸ்தானுக்குள் அடைக்கலம் ஆகியிருக்கும் பயங்கரவாதிகளை யார் வளர்க்கிறார்கள் என்பதற்கு இஸ்லாமாபாத் தான் பதில் கூற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மோதல்கள் வெறும் எல்லை சண்டைகளாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆசியாவின் இருதயம் என்று அழைக்கப்படும் நாடுதான் ஆப்கானிஸ்தான். இந்த நாட்டிலிருந்து மத்திய ஆசிய நாடுகளுக்கு எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். இந்த நிலையில்தான் ஆப்கனை இந்தியாவை தவிர அண்டை நாடுகள் அனைத்தும் வளைக்க முயற்சிக்கின்றன. தேரிக்கி தலிபான் பாகிஸ்தானை வளர்த்ததும் பாகிஸ்தான் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்து பாகிஸ்தான் இராணுவத்தின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ ஆப்கானிஸ்தானில் பயங்கரவாதத்தை தனது சொந்த அரசியல் நோக்கங்களுக்கு ஆயுதமாக்கியது. சோவியத் போரின் போது பாகிஸ்தான் ஆயிரக்கணக்கான முஜாஹிதீன் போராளிகளுக்கு பயிற்சி அளித்தது, ஆயுதம் வழங்கி தஞ்சமளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுக்கு பிறகு அந்த முஜாஹிதீன் போராளிகள் தலிபான்களாக மாறினர். தலிபான் வலுவடைந்து பாகிஸ்தான் என்று தங்களை வலுவாக்கிக் கொண்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆப்கானிலிருந்து அமெரிக்கர்கள் விரட்டப்பட்டனர். அப்போது சுமார் ஏழு முதல் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கான ஆயுதங்களை போட்டுவிட்டு தப்பி ஓடியது அமெரிக்க இராணுவம். அப்போது இதை பாகிஸ்தான் கொண்டாடியது. தலிபான் துரந்த் கோட்டை கைவிட மறுத்தது. இந்த எல்லை மிகவும் முக்கியமானது. இங்கு ஏராளமான தங்கச் சுரங்கங்கள், எண்ணெய் சுரங்கங்கள் உள்ளன. இதற்குத்தான் பாகிஸ்தான் வழியாக அமெரிக்கா வளைக்க பார்க்கிறது. ஆனால் இந்த போரில் தலிபான்கள் தங்கச் சுரங்கங்களை தங்களது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளனர். முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் ஆட்சியில் இருந்தபோது அமைதி பேச்சுவார்த்தைக்கு தேரிக்கி தலிபான் பாகிஸ்தான் போராளிகளை அழைத்தார். ஆனால் இதை தற்போதைய இராணுவ தலைவர் விரும்பவில்லை. அவரது நம்பிக்கையெல்லாம் துப்பாக்கியில். அதுதான் தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. நாற்பத்தெட்டு மணி நேரம் போர் நிறுத்தம் என்று அறிவிக்கப்பட்ட நிலையிலும் பாகிஸ்தான் ஆப்கன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. தங்களால் வளர்க்கப்பட்டவர்கள் இன்று கொடுக்கும் அடியை தாங்க முடியாமல் அமெரிக்க அதிபரை அழைக்கின்றனர். பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா அளித்திருக்கும் பேட்டியில், அமெரிக்க அதிபர்கள்தான் அனைத்து போர்களுக்கும் பொறுப்பானவர்கள் என்று நான் நினைக்கிறேன். கடந்த பனிரெண்டு முதல் இருபது ஆண்டுகளில் அமெரிக்கா பல போர்களை ஆதரித்தது. ஆனால் இப்போது ட்ரம்ப் தான் போர்களை நிறுத்திய முதல் அதிபர். அவர் அமைதிக்காக பேச்சுவார்த்தை நடத்திய முதல் அதிபர். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையிலான போரை நிறுத்தினால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். காசாவில் முஸ்லிம்களுக்காக குரல் கொடுக்கும் இதே பாகிஸ்தான் தான் பாலஸ்தீன மக்களை ஒரு காலத்தில் கொன்று குவித்தது.
இன்றும் அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு தான் அமெரிக்காவிற்கு ஆதரவாக இராணுவத்தை பாகிஸ்தான் அனுப்புகிறது. முஸ்லிம்களுக்காக கண்ணீர் சிந்தும் பாகிஸ்தான் ஏன் ஆப்கானிஸ்தானில் முஸ்லிம் கிராமங்களை குண்டு மழையால் அழிக்க வேண்டும்? இதிலிருந்து அவர்களது இரட்டை முகம் வெளிப்படுகிறது. ஒன்றை மட்டும் ஆப்கானிஸ்தான் உலகிற்கு உரக்க கூறியிருக்கிறது. Pakistani இன் கட்டுப்பாட்டில் நாங்கள் இல்லை, நாங்கள் தனி சுதந்திர நாடு என்பதை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்தியாவுக்கு இந்த மோதல் எச்சரிக்கையாகவும் வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் சரிந்து கொண்டிருக்கிறது. ஆப்கனில் நியூ டெல்லிக்கான தூதரகம் திறக்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் அதிகாரத்தில் ஆதிக்கத்தில் என்றுமே இந்தியா தலையிட்டது இல்லை. ராஜதந்திர வேலைகளை மட்டுமே செய்கிறது. Pakistani இன் நிலைமையே தற்போது கிழக்கில் இந்தியா, மேற்கில் ஆப்கானிஸ்தான், நடுவில் குழப்பம் என்ற நிலைதான் உள்ளது. இது போருக்கான காலம் அல்ல என இந்திய பிரதமர் மோடி கூறியது போல் இது போர்களின் யுகம் அல்ல. பாகிஸ்தான் இதை உணர வேண்டும். ஆப்கானிஸ்தானுடன் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதே சமயம் ஆப்கானிஸ்தானுக்கு இப்போது தேவையானது நிலையான ஆட்சி, உதவிகள் மற்றும் போர்களாலும் ஆக்கிரமிப்புகளாலும் அழிந்த தனது நாட்டை மீண்டும் கட்டமைக்க வேண்டும். Pakistani இன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் தலிபானுக்கும் இந்தியாவுக்கும் எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். Pakistan உக்கு எதிராக தலிபான்களை பயன்படுத்தி இந்தியா நிழல் யுத்தம் நடத்துகிறது. நியூ டெல்லி மூலம் வழி நடத்தப்படுகின்றனர். அந்த போர் நீடிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை என தெரிவித்துள்ளார். ஆனால் கவாஜா ஆசிப் Pakistani இன் நிழல் பயங்கரவாத அமைப்புகளான லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகியவை இந்திய பொதுமக்கள், குறிப்பாக காஷ்மீர் மக்கள் மீது நடத்திய பயங்கரவாதத்தை பற்றி எந்தவித கருத்தும் தெரிவிக்கலை. ஏன்? அது மட்டும் பயங்கரவாதம் ஆகாதா? இப்போது Pakistani இன் தீவிரவாதம் Afghan, பஸ்தூன் மற்றும் பலுசிஸ்தான், கைபர் பக்துன்வா பொதுமக்கள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் மேற்கத்திய நாடுகளிலிருந்து பணம் பெற்று பாகிஸ்தான் அவர்கள் கூறுவதற்கு எல்லாம் தலையசைத்தது. அதன் விளைவுகளைத்தான் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஜெனரல் ஜியாவுல் ஹக் ஆட்சி காலத்தில் ஜோர்டானில் பிரதிநிதியாக செயல்பட்டு இருபதாயிரம் பாலஸ்தீனர்களை படுகொலை செய்யும் கொடூர செயலில் ஈடுபட்டது இஸ்லாமாபாத். பின்னர் சோவியத் ஒன்றியத்திற்கு எதிராக பாகிஸ்தான் ஒரு பிரதிநிதியாக மாறி கோடிக்கணக்கான Afghan மக்களை படுகொலை செய்தது. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்னாம் தேதி அமெரிக்காவின் வேர்ல்டு ட்ரேட் சென்டர் மற்றும் ட்வின் டவர்களில் நடந்த பயங்கரவாத சம்பவத்தின் பின்னணியிலும் Pakistani இன் ஐஎஸ்ஐ இரட்டை வேடம் போட்டது. ஒருபுறம் அமெரிக்காவிடமிருந்து பணம் பெற்று மறுபுறம் ஒசாமா பின்லேடனை Pakistani இல் தங்க வைத்தது. வளமான வளைகுடா அரபு நாட்டவர்களுக்கு பிரதிநிதியாக நடந்து கொண்டது. அல்கொய்தா மற்றும் தலிபானுக்கு எதிராக போராடுவதற்காக அமெரிக்கா தளங்களை பெற்றபோது பாகிஸ்தான் அவர்களுக்கு உதவுவது போல ஒரே நேரத்தில் தலிபான்களுக்கு ட்ரோன் தாக்குதல் எப்போது நடக்கும் என்பதையும் முன்கூட்டியே காட்டி கொடுத்தது. அவர்கள் தப்பிக்க உதவியது. இதை சிஐஏ மற்றும் பென்டகன் ஆகியவற்றில் இருந்த மூத்த அமெரிக்க அதிகாரிகள் வெளிப்படுத்தி இருந்தனர். எனவே Pakistani இன் ஊழல் மிக்க அரசியல்வாதிகளுக்கும் ராவல்பிண்டி இராணுவத்தின் தலைவர்களுக்கும் வேண்டியதெல்லாம் ஆதிக்கம், பணம். இதற்காக சொந்த நாட்டையே தியாகம் செய்வார்கள். மறுபக்கம் ஆப்கானிஸ்தான் ஒரு சுதந்திரமான இறையாண்மையுள்ள நாடாக உருவாகி வருகிறது.
உலகின் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளுடனும் சட்டபூர்வமான நெறிமுறை சார்ந்த மற்றும் அரசியல் உறவுகளை கொண்டுள்ளது. பாகிஸ்தான் உருவாகும் முன்பே ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் நட்பும் ஒத்துழைப்பும் கொண்ட உறவுகளை வளர்த்திருந்தன. அந்த உறவுகள் இன்றும் தொடர்கின்றன. பாகிஸ்தான் உடையும் போதும் அந்த நட்பு மேலும் அதிகரிக்கும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.